ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுலேருந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்காங்க. Tamil Nadu teacher eligibility test for working teachers அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேலையில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸு, ஸோ அதுக்கும் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா working teachers who are appointed on or before ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சரிங்களா? ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி நீங்கள் செகண்டரி டீச்சர்ஸாவோ அல்லது வந்து B T assistant and other equivalent cadre teachers, சரிங்களா? நீங்கள் வந்து டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணியிருந்தீங்க, ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ யாரெல்லாம் டைம் ஸ்கேலில் இருக்கக்கூடியவங்க, consolidated part time pay of government, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டடு, அதுக்கடுத்து recognised private school in Tamil Nadu, சரிங்களா? நீங்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் இருந்தாலுமே என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இதுவரை டெட் தேர்ச்சி பெறாமல் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிற்கு முன்பே ஆசிரியர் பணியேற்று அரசு அரசு உதவி பெறும், அதுக்கடுத்து அங்கீகாரம் பெற்ற தனியார் பள்ளிகளில் காலமுறை ஊதியம், தொகுப்பூதியம், பகுதி நேர பணியில் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், அதனுயர்த்த ஆசிரியர் எமிஸ் ஐடியுடன் பணியேற்றுவோர், சரிங்களா? இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் நிறைய பேர் டவுட் கேட்டிருக்காங்க, நான் ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கேன், அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் aided school and private school இது ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கு எல்லாமே, சரிங்களா? இது வந்து ஸ்பெஷல் டெட் அப்படின்னு சொல்லி சொல்ல கிடையாது. ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்கு யாரெல்லாமே டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் எந்தெந்த டீச்சர்ஸ் வந்து என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. டிடெட்டு அதனையொத்த கல்வி தகுதியுடன் இருக்கக்கூடிய செகண்ட் கிரேடு பிரைமரி ஹெச்எம் உள்ளிட்டோர் டிஎன் டெட்டு தாள் ஒன்றிற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் யூஜி பிஎட் அதனையொத்த கல்வி தகுதியின் பணியாற்றும் B T B R T special education teachers, அதுக்கடுத்து மிடில் ஹெச்எம்ஸு, அதுக்கடுத்து ஹை ஸ்கூல் ஹெச்எம். ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டெட்டு தாள் டூக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு செகண்ட் எஸ்டிடி, அதுக்கடுத்து பிஹெச்எம் பதவி உயர்வுக்கான யூஜி பிஎட் தகுதியுடன் இருப்பின் தாள் இரண்டிற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து இரு தாள்களையும் எழுதுவோர் தனித்தனியே உரிய கட்டணத்துடன் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பிப்ரவரி பதினெட்டுலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் அப்ளிகேஷன் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாற்றுத்திறனாளிக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு, மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அறநூறுவா கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் மட்டும்தான் நம்ம வந்து விண்ணப்பிக்கணும். Net banking, credit card, debit card மூலயமா, சரிங்களா? அதுக்கடுத்து என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் அப்ளை பண்ணும்போது என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா ஒரு நமக்கு பர்மனெண்ட்டான ஒரு மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இதுக்கு தான் நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து வரும். நம்ம பாஸ்வேர்டு எதனாச்சும் ஃபர்கெட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓடிபி இது எல்லாமே இது ரெண்டுக்கு தான் போகும், சரிங்களா? அதுக்கடுத்து பாஸ்போர்ட் சைஸு கலர் ஃபோட்டோகிராஃப் அது வந்து இந்த ஃபார்மேட்டில் ஜேபிஜி இதெல்லாமே நாற்பதுலேருந்து அறுபது கேபிக்குள்ளே இருக்கணும். அதேமாதிரி சிக்னேச்சர் அதுவும் ஜேபிஜி இந்த ஃபார்மேட்டில், சரிங்களா, இருபது டு நாற்பது கேபி. அதுக்கடுத்து சர்வீஸ் சர்டிஃபிகேட். ஸோ TRB பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சர்டிஃபிகேட்னு தனியாக கொடுத்துருக்கு. டிஓசிஓ கவுண்டர் சைனுடன் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்று முந்நூறு கேபி சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அதுவும் பிடிஎஃப் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபி. அதே மாதிரி டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபி. டிடெட்டு டிப்ளமோ அந்த சர்டிஃபிகேட்டு இதெல்லாமே பேப்பர் ஒன்று அப்படின்னா, சரிங்களா, இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபி. அதே பேப்பர் டூ அப்படின்னா யூஜி கன்சல்டேட்டு, அப்படி இல்லைனா ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைனா profession selection list sorry profession certificate அது வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபி இருக்கணும். அதுக்கடுத்து பிஎட் கன்சால்டேட்டு, அப்படி இல்லைனா all semester mark sheet, degree அல்லது ப்ரொஃபஷனல் அதோட பிடிஎஃப் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபி. நீங்கள் மாற்றுத்திறனாளினா அதுக்கான சர்டிஃபிகேட்டு அதுவும் இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கேபி. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஸ்கேன் செஞ்சு வச்சுக்கணும். ஜெராக்ஸ் அட்டஸ்டடு வேலைகள் இதுக்கு வந்து எதுவுமே நம்ம வந்து தேவையில்லை, சரிங்களா. அதோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மட்டும் ஸ்கேன் செஞ்சு நம்ம பிடிஎஃப் என்ன பண்ணி வச்சுக்கணும், மாற்றி வச்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம எதனாச்சும் மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா இருபத்தாறுலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். சாரி, ஏப்ரல் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த மூணு டேட்டில் நம்ம அப்ளிகேஷன் வந்து என்ன பண்ணிக்கலாம், கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய TRB வெப்சைட்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு இந்த டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி மார்க்ஸ் இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். எக்ஸாம் பேட்டர்ன்ஸும் வந்து தெரியும். ஆல்ரெடி நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நிறைய கேண்டிடேட் வந்து நான் அப்ளை பண்ணக்கூடாதா அப்படின்னு எல்லாமே கேட்டுட்ருக்காங்க. So private school, aided school, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், சரிங்களா. இங்கே வந்து டைட்டிலே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒர்க்கிங் டீச்சர்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. Tamil Nadu teacher eligibility test for working டீச்சர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இங்கே அப்ளிகேஷனில் லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ இதில் ச இதுதான் சர்வீஸ் சர்டிஃபிகேட்டு. இதில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளோட நேமு, டேட் ஆஃப் ஏஜ், அதுக்கடுத்து நேம் ஆஃப் the post, அதோட சப்ஜெக்ட்டு, ஜாயினிங், ஸோ எப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க, date of initial appointment, so எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஒர்க்கிங் டிபார்ட்மெண்ட்டு என்னென்ன, எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற, ஸ்கூல் எஜுகேஷனா அல்லது வேறு டிபார்ட்மெண்ட்டா அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் இன் கவர்மெண்ட்டா, எய்டடா, ப்ரைவேட் ஸ்கூலா அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலும் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டைம் ஸ்கேல் ஃபுல் டைமாக பார்ட் டைமாக அப்படிங்கிற எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸ்கூலோட அட்ரஸ், அதுக்கடுத்து ஒர்க்கிங் டிஸ்ட்ரிக்கு, ஸ்கூலுக்கான யூடைஸ் கோடு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா. அதுக்கடுத்து டீச்சர்ஸோட எம்இஎஸ் ஐடி நம்பர், எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த எம்இஎஸ் ஐடி நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து கொடுக்கணும். Teachers E M I S I D number for all teachers அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து for time scale teachers only, அதுக்கு வந்து ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் எம்ப்ளாயி ஐடி நம்பர், அது வந்து டைம் ஸ்கேல் டீச்சர்ஸ்க்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது வந்து நம்மளுடைய TRB வெப்சைட்டு அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்குது. நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். Thank you all.